Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவரையா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். எதிர்க்கட்சி தலைவரான eddapadi palanisamy அவர்கள் 200 நாட்களாக தமிழ்நாடே வந்து ஒரு கொலைக்களமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேலும் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இன்னொரு புறம் பாஜகவை சேர்ந்த எல் முருகன் அவர்களும் வந்து திமுகவை தொடைத்து எறிந்தார்தான் தமிழ்நாடே வந்து ஒரு நல்ல நாடாக மாறும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க பொழப்புக்கு அவங்க சொல்கிறாங்க. இன்னும் நம்ம கேள்வி என்னன்னா, சாத்தான்குளத்தில் அடித்து கொண்டாங்களே அது என்னாச்சுன்னு தெரியல. ஸ்டெர்லைட் ஆலையில் குறிபார்த்து சுட்டானே அது என்னாச்சுன்னு தெரியல. பொள்ளாச்சியில் வந்து பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஜெயலலிதாவுக்கு சிறைன்னு சொன்னபோது அக்ரிகல்ச்சர் மாணவிகள் 3 பேர்த்த நெருப்பு வச்சு கொடுத்துனாங்க, அது என்னாச்சுன்னு தெரியல. போயிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, எதிர்கட்சிகள் இதெல்லாம் வந்து வச்சு தான் அரசியல் பண்ணணும். கொலைகள் நடக்குதுங்கிறத நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை, அது நடக்கத்தான் செய்யுது. ஏன் கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக தலைமையில் இருந்து ஒரு தொழிற்சாலை வரல, ஒரு உற்பத்தி திறன் இல்லை, ஒரு வருமானத்துக்கு வழி இல்லை. ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், இப்போ ஹோட்டலில் பரோட்டா போடுற பரோட்டா மாஸ்டருக்கு 20,000 ரூபா சம்பளம். அதை வந்து ஒரு தோல் பைய போட்டுக்கிட்டு ஸ்கூட்டரில் கொண்டு போய் டெலிவரி பண்ணுற என்ஜினியரிங் மாணவனுக்கு 8,000 ரூபா சம்பளம், என்ஜினியரிங் படித்தவன். இதுதான் இன்றைக்கி பொருளாதார நிலைமை. பாஜக ஆட்சிக்கு வந்து இந்த 10 ஆண்டுகளில் சொல்லிக்கிற மாதிரி ஒரு தொழிற்சாலை இந்தியாவில் எங்கேயாவது கட்டியிருக்காங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்காங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். வேலை வாய்ப்புகள் உருவாக்கலைன்னா என்ன ஆகும்? பொழப்பு நடக்கணும். சரி, சும்மா உட்காந்துருக்க ஒரு 2 கொலை பண்ணிட்டு வான்றாங்க, கொலை பண்ணிட்டு வர்றான், அவ்வளோதான்.
இல்லை, இப்போது திமுக ஆட்சியில் இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை நடந்த ஒரு 2-3 மணி நேரத்திலேயே 8 பேர்கிட்ட வந்து சரண்டர் ஆகியிருக்காங்க. மேலும் சந்தேகக்கூடிய நபர்களெல்லாம் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜக எல்லாரையுமே வந்து சந்தேகப்படக்கூடியவர்களாக இருந்தனா சொந்த கட்சி திமுக கட்சி உறுப்பினர்கள் கூட அரசு செய்யப்பட்டிருக்காங்க. அப்படின்னும் போது இன்னும் என்ன நடவடிக்கை வந்து திமுக எடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க?
இல்லைம்மா, அதில் தப்பே இல்லைம்மா. எதிர்கட்சிகள் அதை பயன்படுத்தணும். இல்லாட்டி போனால் எதிர்கட்சியாகிறதுல அர்த்தம் இல்லை. ஒரு சின்ன கொலை நடந்தால் கூட போதுமே, அதை வச்சுக்கிட்டு நம்ம அரசியல் பண்ணணும். அரசியலுக்கு அதான் முக்கியம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து நீ இப்போ அதை தவிர இப்போ ஒரு 15 நாள் அதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே. வேறு அதை தானே பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சுட்டு எப்படி என்ன அரசியல் பண்ணலாம், அதை வச்சுட்டு இப்படி போகலாங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் பிளான் பண்ணுறாங்க. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையை வச்சுட்டு எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன லாபம்னு ஒவ்வொருத்தரும் போயிட்டுருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து கொலையாளியை கண்டுபிடிக்கிறது யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதை வச்சுக்கிட்டு நான் எப்படி என் பொழப்பை எப்படி நடத்தலாம், எப்படி இப்போ அரசியல் பண்ணலாம், எப்படி இதை வச்சுக்கிட்டு பெருசாக வரலாம் அப்படிங்கிறதானே ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் ஏன் கொல்லப்பட்டார், அதுக்கான காரணத்தை யாரும் சொல்லலையே.
கொல்லப்பட்டதை வந்து பரிதாபமாக நம்ம பார்க்குறோம். அடியா இப்படி பண்ணி அப்படி சித்திரவதை பண்ணி கொடூரமான கொலையாக இருக்குது. அந்த கொடூரமான கொலை பண்ணுற அளவுக்கு அந்த ஆள் என்ன தப்பு பண்ணாருன்னு யாராவது சொன்னீங்களா? யாரும் கேட்கவே இல்லையே.
இல்ல, அரசியல் பண்றாங்கன்ட்டு சொல்றீங்க. ஆனா வந்து eddapadi அவர்கள் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை, அதுக்காக தான் நாங்க போராடுறோம் அப்படின்னு சொல்றாங்களே.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருந்தால் இருக்குது. அது காரணமே 15 வருஷம் 10 வருஷமாக ஆட்சியில் இருக்கிற யாருமே வந்து நீ 5 வருஷம் அவரோட தான் கூட இருந்த. நீ என்ன, நீ உன் காலத்தில் என்ன தொழிற்சாலை ஆரம்பிச்ச? 5 வருஷம் சீஃப் மினிஸ்டராக இருந்த இல்லை, வருமானத்துக்கு என்ன வழி பண்ண? நான் அன்றைக்கே சொன்னேன், அது திமுக ஆட்சிக்கு வந்து பொண்ணே சொன்னேன், பழனிசாமி தலைமையில் பாஜக கூட்டணியிலிருந்து பழனிசாமி செஞ்சிருக்கிற சேதத்தை வந்து சரி பண்ணுறதுக்கே இன்னும் 3 தடவை ஆட்சிக்கு வந்தால் தான் சரி பண்ண முடியும். அந்த தவறுகளை சரி பண்ணுறதுக்கு 15 வருஷம் தேவைப்படும். அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. 5 வருஷம் ஆட்சியில் இருந்தாருமா, என்ன தொழிற்சாலை கொண்டார் அவர்? இப்போ திமுக கட்டின பாலத்துக்கு எம்ஜிஆர் பேர் வைக்கிறது, வெள்ளைக்காரன் கட்டின சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு எம்ஜிஆர் பேர் வைக்கிறத தவிர பழனிசாமியுடைய சாதனைகள் என்ன? என்ன பண்ணார் அவர் ஆட்சியில் இருந்துக்கிட்டு? ஒரு காலேஜ் கட்டினாரா? ஒரு இது பண்ணாரா? 4-5 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தேங்கிறாரு. அதில் என்ன லாபம் நமக்கு? இருக்கிற டாக்டருக்கே வேலையை காணும். புதுசாக டாக்டர் படிக்க வச்சு என்ன பண்ண போகிற? மருத்துவமனைகள் கட்டியா நீ? ஏதாவது சொல்லிக்கிற மாதிரி தொழில் வளர்ச்சி ஏதாவது இருக்குதா? தனி மனித வருமானம் என்ன பண்ண நீ? என்னமோ ஆட்சியிலே இல்லாத மாதிரி என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிற. 5 வருஷம் உலகத்தினுடைய மிக சக்தி வாய்ந்த கட்சின்னு பேர் வாங்கின பாஜகவுனுடைய இதில் உட்காந்துக்கிட்டு இருந்தால் நீ என்னென்னமோ கொண்டு வந்துருக்கலாமே. உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்கார கட்சின்னு பேர் வாங்கின பாஜகவோட கூட்டணி என்ன பண்ண நீ? உங்கள் காலத்தில் தானே ஸ்டெர்லைட் ஆலயம் ஏன் அந்த அந்த தகராறு நடந்தது? உக்காந்துக்கிட்டு வேன் மேலே உட்காந்துட்டு குறிபாத்தில் சுட்டாங்க, ஃபோட்டோ இருக்க. சட்டம் ஒழுங்கை பற்றி நீ பேசுறது தப்பு. அதுக்காக நான் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குதுன்னு நான் சொல்ல வரல. சட்டம் ஒழுங்கு ஏன் கெட்டதுக்குங்கிறதுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்த நீ இல்லை சொல்லணும். உன் காலத்தில் வந்து தொழிற்சாலை கொண்டு வந்திருந்தாக்கா எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கிடைச்சிருந்தாக்கா அவன் ஏம்மா கொலகாரனா போகிறான்? அண்ணா எழுதின வசனம் தான், சாலையோரத்திலே வேலையேற்றதுகள், வேலையேற்றதுகள் முகத்திலே 1000 கேள்விக்குறிகள், அந்த கேள்விக்குறி சற்றே வளைந்தால் அறிவாளாகிவிடும், அரசே ஜாக்கிரதையினார். இன்றைக்கி அறிவாளாக மாறி இருக்காங்க. சாலையோரத்தில் வேலையேற்றதுகள், வேலை இல்லை. அண்ணா இது வந்து சொர்க்கவாசல் படத்தில் எழுதின வசனம் இது. 55ஆம் வருஷம் எழுதின வசனம். இன்றைக்கி அது நிற்கிது இல்லை. சாலையோட்டுற இடத்துல இருக்கிற வேலை இடத்துக்குள்ள படுத்தே இருக்காது. ஒரு நாள் எந்திரிச்சதுன்னா அதான் முகத்தில் 1000 கேள்விக்குறிகள், அது சற்றே வளைந்தால் அறிவாள் ஆகிவிடும். அறிவாள் ஆகிடுச்சு, மாட்டிட்டு முடிக்கிறீங்க. நீ பண்ண தப்பு.
இப்போ யூனியன் பட்ஜெட் ஆனது ஒதுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒதுக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒதுக்க மாட்டாங்க.
இந்த இடத்த 40க்கு 40 நீங்கள் தோக்கடிச்சு விட்ட அப்புறம் அவங்க எப்படி ஒதுக்குவாங்க? ஏம்மா வெள்ளத்தில் தமிழ்நாடே முழுகிக்கிட்டு இருந்ததும்மா. இந்தம்மா வந்து உக்காந்துக்கிட்டு கதையெல்லாம் பேசிவிட்டு கிளம்பி போயிடுச்சு, காசு கொடுக்க மாட்டேன்ட்டு போச்சு. அப்படிப்பட்ட ஆசாமி அந்த அம்மா.
இல்லை, அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான்.
அது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், அப்படி தான் நீங்கள் சொல்லிக்கணும். தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ அந்த அம்மா பிராமணர்களுக்கு ஏதுமா நாடு? ஆந்திராவில் இருந்து தமிழ் பேசுவான், தெலுங்கு பேசுவான், கர்நாடகாவில் இருந்து கன்னடம் பேசுவான், கேரளாவுக்கு போனால் மலையாளம் பேசுவான், தமிழ்நாட்டில் தமிழ் பேசுவான். அவனுக்குன்னு ஏதுமா தாய்மொழி? இப்போ நான் இருக்கிறேன், எந்த ஊருக்கு போனாலும் நான் தமிழ் தான் பேசுவேன், என்னுடைய தாய்மொழி தமிழ். இவனுங்களுக்கு அப்படி இல்லையே, அவனுங்களுக்கு ஊரும் கிடையாது, நாடும் கிடையாது, வந்தேரிகள். அதனால் அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்காரின்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. அந்த மாதிரி தமிழ் தெரியும்னு என்ன சொல்கிறது, அவ்வளோதான்.
ஆளுநர் rn Ravi அவர்களுடைய பதவி காலமானது நிறைவடைய இருக்குது. இந்த நிலையில அமித்ஷா அவர்கள் வந்து பேசிட்டு போனாங்க. இப்போ annamalai அவர்களும் வந்து ஆளுநரை சந்திச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு ஆளுநராக rn Ravi அவர்களே இன்னும் தொடருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். ஏன்னா அவங்களால யாரையும் மாற்ற முடியாது. அவங்களே மைனாரிட்டி, பாஜக வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகி போச்சு. யாரை மாற்றினாலும் அவங்க வந்து மோடியை கழுத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. rn ரவியினுடைய பின்புலம் என்னன்னு யாருக்கு தெரியும்? அவர் உத்தரப்பிரதேச சக்தி வாய்ந்த மனிதராக இருந்தால் அவரை தொட முடியாது. மீண்டும் அவரை போடுறாங்கன்னாக்கா rn Ravi வந்து மோடிக்கு ஆபத்தானவர்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம். அவங்களால யாரையுமே மாற்ற முடியாதுமா. மந்திரிகளே மாற்ற முடியலையேம்மா மோடியால். பழைய மந்திரிகளை அப்படியே போட்டார், அப்பவே தெரியல மோடி காலி பதவி. வைப்ப இதை கூட இலாக்கா கூட மாற்ற முடியலையே அவரால். மோடி காலி. இன்றைக்கி ஒன்றிய அரசில் இருக்கிற அந்த ஆட்சி வந்து ஒன்றுமே இல்லை, அவங்களால போட முடியாது. rn ரவிலாம் மாற்ற, rn Ravi மாத்திரம் தொடச்சி போடுவேன்னா பேசாமல் ஆயிடுவாங்க, அவ்வளோதான். rn Ravi கையில் தான் பாலிஸ் இந்த கோர்ட் ஆஃப் rn Ravi.
பாமகவுடைய நிறுவனரான ramadoss அவர்கள் 35 வருஷமாக நான் அரசியல்ல மக்களுக்காக நான் பணிபுரிந்துட்டு இருக்கேன், ஆனா என்னன்னு தெரியல மக்கள் என் பின்னால வர தயங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதனால தமிழ்நாட்டு மக்கள் ramadoss அவர்களுக்கு பின்னால போக தயங்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு வேலை பார்க்குறாரு, அவங்க ஜாதிக்காரருங்க வர்றாங்க, அவங்க ஜாதியிலேயே பல தலைவர்கள் அங்கே பிரிஞ்சு போயிடுறாங்க. ஒரே ஒரு தலைவராக இருந்தாக்கா அவர் பின்னாடி எல்லாரும் வருவாங்க. அவர் அவங்க ஜாதியை சேர்ந்தவங்க வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க, அவங்கவுங்க கூட போயிடுறாங்க. அதனால் இவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட இது இருக்குது. ரெண்டாவது, இவர் மகனுக்கு தான் அவர் பதவி வாங்கி கொடுக்க போகிறாரு, எல்லாத்துக்கும் தெரியும். சரி, அவர் அவர் குடும்பத்துக்காக அவர் கட்சியை நடத்தார், நாம ஏன் பின்னாடி வருவோன்னு எல்லாரும் விட்டாங்க. அவ்வளோதான் காரணம். இதில் என்ன இருக்குது ஆச்சரியப்படுறதுக்கு? என்ன, ஒரு டாக்டருக்கு இது கூட தெரியாது? ஒரே சிங்கிள் அஜெண்டா தானே அவருடைய கட்சி நடத்துறதுக்கே காரணம். மகனுக்கு மந்திரி பதவி, அவ்வளோதான். அது யார் கொடுத்தாலும் அவர் கூட கூட்டணி. நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் எடுத்து பாருங்கள், யாரெல்லாம் வந்து எந்த கூட்டணியில் இருப்பாங்க, திமுக கூட யார் இருப்பா, அதிமுக கூட யார் இருப்பாங்கிறது வந்து சுலபமாக சொல்லிடலாம். ரெண்டு கட்சி மாத்திரம் சொல்ல முடியாது. ஒன்று வந்து தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் கட்சி, இன்னொன்று வந்து பாமக. இவங்க ரெண்டு பேரும் கடைசி வரலும் பேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே பேரம் நல்லா அப்படின்னு அங்கே போய் சேருவாங்க. கொள்கை அடிப்படையில் ஒன்றுமே கிடையாது. எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிப்பட்ட ஆட்கள். அதனால தான் ரிஜெக்ட் ஆகிட்டாங்க. அதனால தான் ரிஜெக்ட் ஆகிட்டாங்க.
இல்லை, மக்களுக்காக நாங்கள் பாடுபடுறோம் அப்படின்னு.
மக்களுக்காகனாக்கா தன் மக்களுக்காக பாடுபடுறாங்கம்மா. எலெக்ஷன்லேயே நிற்காம தமாங்கனை கொண்டு போய் மந்திரி ஆக்கினார்ல, அன்னைக்கு உளுந்தவர் தானே அவர். அப்புறம் நிரந்தர கோரிக்கை ஒன்று வச்சுருக்காரு, 10.5% வன்னியர்களுக்கு இடம் ஒதுக்கிடுப்பார். எலெக்ஷன் வரும்போது மாத்திரம் அதை பேசுவார், அப்புறம் விட்டுருவார். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு அதை சொல்லுவார், 10.5%. எவன் கொடுப்பான்? நானும் பிற்படுத்தப்பட்டவன் தான். என்கிட்ட இருக்கிறது 5% பிடிக்க வரான், அவங்ககிட்ட இருந்து 5% பிடிக்க வரான். இவங்க வந்து எங்கள் மேலே ஏறி உட்காந்துக்குவாங்களாம். நாங்கள் தெருவில் பிச்சை எடுக்கணும், இவங்க குடும்பம் இவங்க ஜாதி மாத்திரம் பெருசாக இருக்குன்னா யார் விடுவா? அந்த ஒரே காரணத்தில் தான் பழனிசாமி தோத்ததுக்கு மெயின் காரணமே அந்த 10.5% அவர் அக்ரி பண்ணார். அத்தனை ஜாதிக்காரன் ஒன்றா சேர்ந்தான், vanniyar ஓடிட்டான்னா ஒழிச்சுக்கிட்டாங்க. அதுதான் காரணம். ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா மற்ற அனைத்து ஜாதியினரும் உங்களுக்கு எகேன்ஸ்டாக மாறுவாங்க. ஜாதி தலைவர்கள் வெற்றி அடைஞ்சதாக சரித்திரமே கிடையாது.
பாமக தலைவரான anbumani ramadoss அவர்கள் வந்து இப்போது இபி பில்லாம் வந்து எகிரிச்சு இல்லையா? ஸோ அதுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்தினாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இலவசமாக கொடுத்த டிவி, டேபிள் ஃபேன் இது போன்ற பொருட்களெல்லாம் வந்து உடைச்சிருக்காங்க. ஸோ இதனால் ஒரு நடவடிக்கையானது அங்கே போராட்டம் செஞ்சவங்க மேலேயும் anbumani ramadoss மேலேயும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வீட்டில் இருக்கிற டிவி எடுத்து உடைச்சா நம்ம ஏன் கேட்கணும்? அதை கேட்க வேண்டியது இல்லையே. என் வீட்டில் இருக்கிற டிவி எடுத்து உடைச்சா தான் நான் சண்டைக்கு போகணும். உன் வீட்டில் இருக்கிற டிவி உடச்சிக்க யாருக்கு என்ன வந்தது? ஏதோ இருந்தாங்க எங்கள் ஊரில் தான் பழமொழி சொல்லுவாங்க, ஒரு கெட்ட வார்த்தைகள் சொல்லுவாங்க, ஏரி மேலே கோவிச்சுக்கிட்டு கழுவாங்க போனாம்பாங்க. அது மாதிரி எங்கேயோ கோவிச்சுக்கிட்டு உன் வீட்டு டிவி உடைச்சாக்கா நீ தான் அறிவு கெட்டவன், அதுக்கு என்ன பண்ணுறது?
இல்லை, இலவசமாக கொடுத்த டிவிகளே உடைக்கிறாங்க.
இலவசமாக கொடுத்தாலும் என்ன, உன் டிவி தானே அது. இப்போ சீரியல் பார்க்குறோம்மா, அபத்தத்தின் உச்சம், தாங்க முடியாத எரிச்சலை உண்டாக்குது அந்த சீரியல்லாம். ஏன் பேசாமல் இருக்கிறோம்? ஓங்கி உடச்சோம்னா ஏன் டிவி போயிடும். அதனால தான் அபத்தத்தை தாங்கிக்கிட்டு அதை என்ன எடுத்தாலும் பேசாமல் பார்க்குறதுக்கு காரணம், உடஞ்சாங்க நம்ம டிவி, நமக்கு லாஸு. இப்போ யாருக்கு லாஸு? அரசாங்கத்தை எதிர்த்துக்கு நீ ஒரு மறியல் பண்ணி ரயில் போராட்டம், ரயில் நிறுத்த போராட்டம், பஸ் நிறுத்த போராட்டம் நடத்தியிருந்தால் அர்த்தம் இருக்குது, மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உன் வீட்டுக்கிற டிவி உடச்சிவிட்டு போறியா, என்ன புத்திசாலித்தனத்தில் இருக்குது? உனக்கு தானே லாஸு.
ஆனால் ஒரு வகையில் இது எலக்ட்ரிசிட்டி ஏறிச்சு, டிவியை உடச்சிட்டேன், இனிமேல் உனக்கு அந்த செலவு குறைஞ்சிருது, அது ஒரு லாபம் இருக்குது. டிவி பார்க்குறதுக்காக கரண்ட் செலவாகும்ல, அந்த செலவு குறையுது இல்லை, அந்த வகையில் குறைச்ச இது பண்ணி அந்த வகையில் பாசிட்டிவாக போயிருக்காரு. ஒரு MBBS படித்த டாக்டர் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காருன்னா அவருடைய அரசியல் தெளிவு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதுங்கிறது புரியுது. உங்கள் சொந்த டிவியை போட்டு உடச்சி விட்டு நல்ல காலம் அதை விட்டார், எல்லாரும் தீ கொடுத்து சாவுங்கள்னு சொல்லாமல் இதோடு விட்டாருங்கிறது. ஆக அவர் அரசியல் போராட்டம் நடத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும். ஆசைப்படுறாரு, நிறைய ஆசைப்படுறாரு. முதல் கை எழுத்துங்கிறாரு, பேனா இருக்குது, பேனாக்குள்ளார இங்க காணோம், எழுதுறதுக்கு பேப்பரை காணோம், முதல் கையெழுத்துக்கு ரெடி ஆகிட்டார். என்ன பண்ணுறது? அவரும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். இறங்கிக்கிட்டு இல்லை போகிறாங்க. இருக்கிற நன்மை இப்போ வந்து தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரமும் போயிடுச்சு அந்த கட்சிக்கு. இனிமேல் தனி சின்னமும் கேட்க முடியாது. இதுக்கெல்லாம் அவங்க போராடினா பெட்டராக இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் அப்புறம் சாட்டை முருகன் அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ரொம்ப கொச்சையாகவும் விமர்சனமாகவும் பேசியிருந்தாங்க. அப்போது ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த வார்த்தையானது பழங்குடி மக்களை வந்து குறிக்கிறதாக சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி சண்டாளர் என்ற வார்த்தையானது அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. அது வந்து பழங்குடியினர் மக்களுடைய சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அந்த பழங்குடியினர் ஆணை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி இனிமேல் யார் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்களோ, சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரோ அவர்களுக்கு பழங்குடி வன்கொடுமை சட்டத்திற்கு கீழே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அதை வந்து பழங்குடியினரை குறிக்கிற வார்த்தைன்னு இப்போ தான் எனக்கு தெரிய வந்தது. உண்மையை சொல்கிறேன், எனக்கு தெரியாது. ஏன்னா அதில் வந்து சீமான் வந்து காட்டின இதில் கந்த சஷ்டி கவசத்தில் அது இருக்குது. சண்டாளர்களும் அப்படின்னு வரும், அந்த வரிசையில் வரும். ஸோ அது பழங்குடியினரை குறிக்குதாங்கிறது எனக்கு தெரியாது, கேட்டால் தான் தெரியும். பட் கலைஞர் அவங்க தாக்கி பார்த்தது இன்றைக்கி நேற்று ஒன்றும் இல்லையா, அவங்க ஆரம்பத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, மறைந்த ஒரு மூத்த தலைவரை வந்து இந்த மாதிரி பேசுறது முறையா?
நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் யார் கட்சி நடத்தினாலும் கலைஞரை தாக்கியோ அல்லது ஆதரிச்சோ பேசித்தாம நடத்தி ஆகணும். எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து கலைஞர் இல்லாமல் தமிழ்நாட்டு அரசியலே இல்லை. இறந்த பிறகு அவர் பேரை சொல்லி தான் பொழப்பு நடத்த வேண்டியிருக்குது. இப்போ சீமானுக்கு பொழப்பு யாரை வச்சு நடக்குது? கலைஞர் இல்லைன்னா காலி. உனக்கு சோறு போடுறது அவர் தான். அதுதாம்மா கலைஞருடைய சக்தியே அதுதாம்மா. பாராட்டணும்னு அவரை வச்சு பாராட்டியும் பொழைக்கலாம், அவரை திட்டியும் பொழைக்கலாம். அந்த சக்தி, அந்த இது வந்து கலைஞர் ஒருத்தருக்கு தான் உண்டு, வேறு யாருக்குமே கிடையாது. கலைஞர் திட்டினாலும் காசு கிடைக்கும். யானை மாதிரி தான், யானை இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணுங்கிற மாதிரி கலைஞரை திட்டினாலும் காசு கிடைக்கும், புகழ்ந்தாலும் காசு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு தலைவர் இது ஒன்றும் பிறக்கலையே. அதுதான் கலைஞருடைய தனித்தன்மை, அதுதான் அவருடைய சிறப்பு. அதனால தான் அவர் பேரை எல்லா இடத்துலையும் நம்ம வைக்கிறோம், அவரை நினைக்கிறோம்.
உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.